இன்றைக்கி பூரட்டாதி நட்சத்திரம். அதே மாதிரி வந்து வெங்கட சுபானந்த சுவாமி இது, அதுலேயும் வியாழக்கிழமை, அதுலேயும் தேய்பிறை பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைக்கி வந்து நம்ம செங்கல் வச்சு கும்பிட்றது இதெல்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல. ஆனால் வந்து இன்றைக்கி பார்த்து தான் நான் கரெக்டாக பெங்களூர் போகிற மாதிரி இருக்குது. நான் ரொம்ப சின்ன வயசில் அதாவது வந்து எங்கள் பையனோட சின்ன வயசில் நான் பிஎல் எக்ஸாம் எழுதுறதுக்காக போனது. அவன் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது போனது. அவனை கூட்டிக்கிட்டு அந்த பிருந்தாவன் அந்த எந்த கார்டன்லாம் ஓடுவான். ஓடி பிடிக்கவே முடியாது, ஒரு இடத்துல நிற்கவே மாட்டான். இன்றைக்கி அதோட கூட இன்றைக்கி எங்கள் அப்பாவோட நினைவு நாள் இன்றைக்கி. அதையும் பண்ணிவிட்டு அவரது கும்பிட்டுட்டு வேல்மாறல் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சண்முக கவசம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து குரு பூர்ணிமா அன்றைக்கி வந்து 31, 32 சாப்டர் அலாட் பண்ணிட்டு இருந்தாங்க சாய் சத்சங்கலில். அதையும் அதை வந்து அன்றைக்கி இப்போ சப்தகன்னிக்கிட்ட போயிருந்தேன் எங்கள் குலதெய்வம். அதனால் அன்றைக்கி படிக்க முடியல. அதனால் 31, 32 இன்றைக்கி அலாட் பண்ணது 33, 34. இதில் 33, 34 மட்டும் ட்ரெயினில் படித்தேன் நான். இந்த மாதிரி நிறைய நினைவுகள் இந்த ட்ரெயினில். அதில் வேறு அந்த 31வது சாப்டர்லேயே ட்ரெயினில் பிரயாணம் பண்ண போகும்போது சீட்டு கிடைக்காது, ரொம்ப கும்பலாகிடும். அதுக்குள்ளே பாபா ரூபத்தில் ஒருத்தர் வந்து ஒருத்தர் சீரடி போவார். அப்போ அவர் பாபா ரூபத்துலேயே ஒருத்தர் வந்து அதே உருவத்தில் வந்து இன்னொருத்தருக்கு டிக்கெட் கேன்சல் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுப்பாங்க. 31வது சாப்டரு குரு பூர்ணிமா அன்றைக்கி அலர்ட் பண்ணுது. ஆனால் அன்றைக்கி டைம் இல்லாமல் இன்றைக்கி படிக்கிறேன். ஆனால் இன்றைக்கி வந்து கரெக்டாக வந்து அந்த ட்ரெயினில் சீட்டு வந்து இவங்களுக்கு அலர்ட் ஆகும். அந்த பாபா ரூபத்தில் ஒருத்தர் வந்து கொடுத்துட்டு போவார். ஆனால் 33வது 34வது சாப்டர் ட்ரெயினில் படிக்கிறேன். வீட்லேயே 31, 32 படிக்கிறேன். 4 சாப்டர் இன்றைக்கி படிக்கிறேன். வேல்மாரில் அங்கேயே படிச்சிட்டேன். அப்புறம் ட்ரெயினில் 369 முறை வெங்கட சுபானந்த சுவாமி, ஸ்ரீ வெங்கட சுபானந்த சுவாமியை போற்றின்னு படிக்கிறேன். அந்த மாதிரி நிறைய உணர்வுகள். அந்த ஃபோட்டோ வச்சு கும்பிட்றதுன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பெண்கள் வந்து வச்சு கும்பிட்றது, மாமியார் வீட்டுக்கு போன பின்னாடின்றதை பற்றி ஒரு கான்ட்ரவர்ஸ் இருக்குது. நிறைய பேருக்கு இருக்குது. எனக்கும் ஒன்று இருந்தது அந்த மாதிரி சில விஷயங்கள். எங்கள் அப்பாவுடைய நினைவு நாளாகவும் வந்துச்சு இன்றைக்கி. அது கூட அதை வந்து வணங்கிட்டு நான் கிளம்புறேன். நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன், வெங்கட சுபானந்த சுவாமி பயங்கர சக்தி வாய்ந்தவர்னு. கரெக்டாக இன்றைக்கி பூரட்டாதி நட்சத்திரம். இந்த வாரத்தில் ஏதோ ஒரு நாள் தான் நான் போகிற மாதிரி இருந்தது. ஆனால் இதே வியாழக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரத்தில் போகிற மாதிரி இருக்குது. போன வருஷம் அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரத்துலேயே முக்கியமான சில வேங்கட சுபானந்த சுவாமியை வணங்கி நடந்தது. அதுக்கு முந்தின வருஷமும் அஃபிஷியல், அதுக்கப்புறம் வீடு கட்டுற விஷயம், அதுக்கப்புறம் இப்போ நான் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு தான் நானாக டிசைட் பண்ணதில்லை. அது கரெக்டாக வியாழக்கிழமையும் பூரட்டாதியும் ஒன்றா வர சமயத்தில் பெங்களூருக்கு போகிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி வந்து அந்த வேங்கட சுபானந்த சுவாமிக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நாளைக்கு தான் வந்து இன்றைக்கி வீடியோ போட முடியல என்னால், நாளைக்கு தான் போடணும் அதை பற்றி. அதுவும் அந்த அம்மா மாமியார் வீட்டில் அந்த ஃபோட்டோ வச்சு வணங்குற விஷயம் இருக்குது. பொண்ணுங்க அந்த பற்றி கொஞ்சம் ரொம்ப கான்ட்ரவர்ஸாக ரொம்ப டச்சிங்கான சில விஷயங்கள்லாம் இருக்குது. மனசு நோகிற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எங்கள் அப்பா சம்மந்தமான ரிலேட்டட். ஏன்னா எங்கள் அப்பா கூடவே நான் வளரல இல்லைங்களா, அதை நான் அதுக்கு தொடர்பான சில அந்த அவரை நினைவு நாளில் அவர் படத்தை வச்சு வணங்குற விஷயம். என்றைக்கு பார்த்தா அந்த வேங்கட சுபானந்த சுவாமி எவ்வளோ விஷயம். எங்கள் அம்மா வீடு கட்டுறது வந்து அந்த குரு பூஜை நாளில் தான் வந்து அந்த செங்கலெல்லாம் நான் செங்கல் வச்சு கும்பிடணும்னு சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி அந்த இது வச்சு தான் வந்து வணங்குற மாதிரி இருந்துச்சு உனக்கு. அந்த கரெக்டாக அந்த கடைக்காலெலாம் போகிற மாதிரி வந்தது அதே குரு பூஜை நாளில். போன வருஷமும் ஒரு முக்கியமான இடத்துக்கு போனோம், அப்போவும் அதே பூரட்டாதி நட்சத்திரம் தான். இன்றைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் தான். இன்றைக்கும் கிளம்புற மாதிரி இருக்குது. நாளைக்கு தான் நிறைய எங்காவது ஒரு இடம் பார்த்து அந்த இடத்துலேருந்து ஒரு அந்த ஃபோட்டோ பொண்ணுங்க வந்து மாமியார் வீட்டில் வச்சு அந்த ஃபோட்டோ கும்பிட்ற விஷயம், மற்றும் பர்சனலாக எனக்கான சில விஷயங்கள். மேலும் கொஞ்சம் இந்த வேங்கட சுபானந்த சுவாமிக்கு இருக்கிற பயங்கர சக்தி வாய்ந்த விஷயம் இது எல்லாத்தையுமே நாளைக்கு தான் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன்.